மத்தூர் அருகே மாதம்பதி கமலாபுரம் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் குமரக்குன்று ஸ்ரீ முருகப்பெருமானின் 68ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே மாதம்பதி கமலாபுரம் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் குமரக்குன்று ஸ்ரீ முருகப்பெருமானின் 68ஆம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை கிருஷ்ணகிரி மாவட்ட பிஜேபி பொதுச் செயலாளர் எம்.ஆர். ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு முன்னிலை மாதம்பதி கமலாபுரம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக எம்.ஆர். ராஜேந்திரன், எம்.கே.எஸ். மதன், கலைச்செல்வி, செல்வம், லதா, ரவிச்சந்திரன், கணேஷ்குமார், புகழேந்தி, ஞானசேகரன், சந்தோஷ்குமார், வேடியப்பன், ஹரிதாஸ், திருப்பதி, செந்தமிழ் செல்வன், KRK Narasimhan, Guna Vasantharasu, Chakravarthy, Manjula Jeevanandam, Dhanasekaran ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குமரக்குன்று ஸ்ரீ முருகப்பெருமானின் 68ஆம் ஆண்டு தேர் திருவிழாவை கொடியேற்றி துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக இடும்பன் சுவாமி சிலை, கலைமகள் சுவாமி சிலைக்கு வர்ணம் பூசப்பட்டு கண் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தேர் திருவிழா ஆடி 23ஆம் நாள் 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தேர் திருவிழா ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனை அன்னதானத்துடன் நடைபெறும். ஆடி 31ஆம் நாள் 16/8/2025 சனிக்கிழமை விடிய காலை 2 மணி அளவில் சாமிக்கு பால் அபிஷேகம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து பக்தர்களால் அன்னதானம் வழங்குதல், மாலை 5:30 மணிக்கு மார்பின் மீது மஞ்சள் இடித்தல் மற்றும் தெப்பத்தேர் நிகழ்ச்சி, பெரிய தேர் உற்சவம், வான வேடிக்கை நடைபெறும்.